ராமஜெயம் கொலையாளிகளுக்கு ஜெயக்குமார் கொலையில் தொடர்பு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதன் பின்னணியை காணலாம். அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு காலை நேரத்தில் வாக்கிங் செல்லும்போது கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கை திருச்சி போலீசார் விசாரித்து வந்த நிலையில் தற்போது சிபிசிஐடி போலீசார் விசாரணையை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக ராமஜெயம் கொல்லப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் அதிமுக ஆட்சி என்பதால் இந்த வழக்கில் பெரிதாக அரசு அக்கறை காட்டவில்லை என்ற திமுகவின் குற்றச்சாட்டு ஒரு புறம் இருக்கும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக இந்த வழக்கை தற்போது துரிதப்படுத்தி வருகிறது. கொலையாளிகள் என சந்தேகப்படும் சிலரை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். மே மாத தொடக்கத்தில் காணாமல் போன நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கடந்த நான்காம் தேதி அவரது வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். முதலில் சந்தேகத்திற்கிடமான மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரேத பரிசோதனைக்கு பின்பு கொலை வழக்காக மாற்றி ஒன்பது தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில்தான் ராமஜெயம் மற்றும் ஜெயக்குமார் இருவரின் கொலைகளுக்கும் இடையே ஒரே மாதிரியான சில ஒற்றுமைகள் இருப்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக ராமஜெயம் கொலையில் ஈடுபட்ட அதே கொலையாளிகள் அல்லது அந்த குழுவில் இருந்த ஒருவர் ஜெயக்குமார் கொலையிலும் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ராமஜெயம் கொலை செய்யப்பட்டு ஒரு புதரில் வீசப்பட்டிருந்த போது அவரது கை கால்களில் அட்டை பெட்டி ஒட்டும் டேப் மற்றும் கம்பிகளால் கட்டப்பட்டிருந்தது. வாயில் துணி வைத்து அடைக்கப்பட்டிருந்தது. அதேபோல அவரது உடலை எரிக்கும் முயற்சியும் நடைபெற்றிருந்தது. தற்போது நடைபெற்றிருக்கும் ஜெயக்குமார் கொலையும் அதே பாணியில் கை மற்றும் கால்கள் கம்பிகளால் கட்டப்பட்டு அதே பேட்டர்னில் உள்ளது. பாத்திரம் கழுவ பயன்படுத்தக்கூடிய கம்பி அவரது வாயில் திணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவரது உடலும் எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரு கொலைகளிலும் சில ஒற்றுமைகளை தனிப்படை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கிரைம் சீன் என போலீசார் சொல்லக்கூடிய கொலை நடந்த விதம், கொலை நடந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் போன்ற சில விஷயங்கள் இரு கொலைகளிலும் கிட்டத்தட்ட ஒத்துப்போவதாகவே போலீசார் கருதுகின்றனர். ஜெயக்குமாரை கொன்ற கொலையாளிகளை காவல்துறை பிடிக்கும் பட்சத்தில் பல ஆண்டுகளாக மர்மமாக இருக்கக்கூடிய ராமஜெயம் கொலை வழக்கு குற்றவாளிகளும் சிக்கக்கூடும் என போலீசார் நம்புகின்றனர்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.